கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை பதினாறாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அனுபவிக்கலாம். தைரியமாக செயல்படுங்கள். முக்கிய முடிவுகளை நிதானமாக எடுக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நேரம் செலவிட இது ஒரு நல்ல நாள். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தேவையற்ற உணவுகளை தவிருங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே இன்று புதிய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையை வளமாக மாற்றும். தொழிலில் வெற்றி பெற உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தவும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். ஆரோக்கியமான உணவை எடுத்துக் கொள்ளுங்கள். கடக.